குலதெய்வம் கண்டுபிடிக்கிறத பற்றி பேசணும். அந்த குலதெய்வ வழிபாடை பற்றி நீங்கள் பிரமாதமாக பேசுவீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அந்த குலதெய்வ வழிபாடும் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய நான் சொல்கிற முறைகள்ங்கய்யா, யாராரோ எப்படி எப்படியோ கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அது அவங்களுடைய விருப்பம்.
ம் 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 ம்
ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி.
ம் ம்
உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி.
ம் பௌர்ணமி. ம்
அந்த பௌர்ணமி இருக்கிற நேரத்தில் பகலாகவும் இருக்கலாம், இரவாகவும் இருக்கலாம்.
ம் ம்
போயிட்டு ஒம்பது மூடி, அஞ்சு தேங்காய் உடைச்சா ஒம்பது மூடி கிடைக்கும்.
ம்
அதில் காட்டன் திரி, பஞ்சு திரி, நல்ல பசுனை ஊற்றி ஆத்மார்த்தமாக வழிபட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தவங்க நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ரிப்ளை பண்ணி கூப்பிட்டு சொல்லி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஏன்னா அமாவாசை பௌர்ணமியில தான் திதி சூன்யம் இல்லாத நாட்கள்.
ம்
நம்ம முன்னோர்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அந்த அந்த இடத்துல சூன்ய தோஷம் இல்லை. நம்ம போய் நின்னோம்னா, குல தெய்வத்துக்கிட்ட நம்ம நின்னோம்னா, என் குழந்தை வந்துருச்சு, அப்படியே அந்த சாமி பூரிப்பா என் குழந்தை, என் வம்சம், என் குலம் வந்து நிற்குது அப்படின்னு கண் திறந்து பார்க்குமாமாங்க. அந்த குலசாமி கிட்ட நிற்கும்போது எல்லா பிரச்சனையும் அப்படியே வடிஞ்சிருங்கய்யா. ஆனால் சிலருக்கு குலதெய்வம் போயிட்டு வந்தாலே பிரச்சனை வரும்,
பிரச்சனை வரும். ஆமாம்.
போகிற வழியில் சண்டை வரும்.
ம் ம்
இதுவும் நம்ம கட்டத்தில் தான் இருக்குது. அப்போ அஞ்சாம் அதிபதி என்ன நிலையில் இருக்கார், சூரியன் என்ன நிலையில் இருக்கார், குரு என்ன நிலையில் இருக்கார், சனி என்ன நிலையில் இருக்கார், இந்த நாளையும் நம்ம கவனிக்கணும்.
ம்
கவனிக்கும்போது இப்படி இந்த மாதிரி குலதெய்வத்துக்கு போங்க, இந்த மாதிரி நீங்கள் வழிபாடை எடுத்து பண்ணுங்க சொல்லும்போது ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை போயிட்டு வரும்போதே லைஃப் ஸ்டைல் மாறிடுங்க.
ம் இப்போ இந்த பௌர்ணமி வழிபாடுங்கிறது, அது எனக்கு பெண் தெய்வம்னாலும் அப்படி கேட்டிருக்கிறேன். பௌர்ணமி வழிபாடுங்கிறது அது எப்போ பண்ணுவோம், பண்ணிகிட்டே இருக்கலாமா?
சரி,
தொடர்ந்து இத்தனை வருஷம் இத்தனை வாரம் பண்ண அப்படி கணக்கு இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க.
ம் ஆ
பௌர்ணமி பௌர்ணமிக்கு நின்றுங்க. சக்தியின் உச்சமான நாளுங்க பௌர்ணமிங்கிறது.
ம்
கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரியில் சூரியன் சந்திரன் இருப்பாங்க.
ம்
அப்போ போய் நம்ம நிற்கும்போது ஒரு பெரிய விமோச்சனம் கிடைச்சிருங்க.
நிச்சயமா நிச்சயமாங்க.
ஒரு ஆற்றல், அது வந்து சொல்லி தெரியாது, அங்கே போய் நின்றுட்டு வரும்போது தான் வளர்ச்சி தெரியும்.
இல்லை இல்லை, இனிமேல் நான் பௌர்ணமி பௌர்ணமிக்கு போயிடுறேன்.
சூப்பருங்கய்யா.
இப்போங்க ஏன் நம்ம போகிறப்ப உள்ளே போகிறப்ப காவல் தெய்வங்கள் வெளியே நிற்கும். நம்ம குலதெய்வத்துக்கு காவல் தெய்வங்கள் இருக்கும்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாங்கய்யா.
அதுக்கு இது மாதிரி கும்பிடலாமா? ம்
காவல் தெய்வம்ங்கிறது வந்து அந்த சாமிக்கான காவல் தெய்வம் இல்லை, நம்ம குலத்தையே காக்கிற காவல் தெய்வம்.
ம் ம்
நிறைய பேர்த்துக்கு வேறு வேறு வடிவங்கள் இருக்கும்.
ம்
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வைக்கணும்.
ம்
இன்னுமே குலதெய்வத்துக்கு வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இதை வச்சு கும்பிட்டு வர சொல்லுவேன். நம்ம பேச்சு வாக்கில் என்ன சொல்கிறோம்? என்னப்பா வெத்தலை பாக்கு வச்சு தான் ஒன்று அழைக்கணுமா சொல்கிறோமா இல்லைங்களா?
ம் ம்
அப்போ கல்யாணத்துக்கு ஒருத்தரை கூப்பிடுறோம், திருமணத்துக்கு என்ன சொ என்ன வச்சு கூப்பிட்றோம்?
ம் ம் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்றோம்.
வெச்ச வெத்தலை பாக்கு வச்சு தான் நம்ம ஒருத்தரை அழைக்கிறோம்.
ம் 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 ம்
அது ஒரு மரியாதையாக நினைக்கிறாங்க. நீங்கள் வெற்றிலை பாக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அந்த சன்னிதானத்தில் என் கூடவே இருமா, எனக்கு எப்பவுமே துணையாக இருமான்னு வேண்டிட்டீங்கன்னா நிச்சயமாக குலதெய்வம் உங்களை கைவிடாது. இதுதான் சூட்சமம்.
ம் ம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு கும்பிட்டு அதை நம்ம திருப்பி வாங்கிட்டு வந்துடுமா?
நம்ம
இல்லை அவங்க வச்சுப்பாங்களா?
அங்கேயே இருக்கட்டுங்க, சுவாமிகிட்டே படைச்சிட்டு வந்துருங்க, பிரார்த்தனை வச்சுட்டு அங்கேயே வந்துருங்க.
ஆ சரி. ம் ம்
க இப்போ நம்ம பதினெட்டாம் படி கருப்பருக்கு போவோம்.
ஆ பதினெட்டாம் படிக்கிறப்ப தான் முன்னாடி நிற்குது.
ஆ.
அதான் யோசிச்சு கேட்டேன் உங்கள்கிட்ட.
பதினெட்டாம் படி கருப்பருக்கு போவோம்.
ம் ம்
அங்கே கும்பிட்டு வெளியில் வரும்போது கருப்பா கூடவே போப்பா, துணையாக இருப்பா, திரும்பி பார்க்காம போங்கம்பார்.
ம் அப்படித்தான் சொல்லி அனுப்புவார். ம்
அப்போ அத்தனை கும்பிடுற எல்லாருக்கும் கருப்பன் வருவார் அப்படிங்கிறது நம்பிக்கை.
ம்
கருப்பனுடைய ஆற்றல் இருக்குங்கிறது நம்பிக்கை. பதினெட்டாம் படி கருப்பரையெல்லாம் கும்பிட்டு எத்தனையோ பேர் விமோச்சனம் அடைஞ்சிருக்காங்க. குலதெய்வம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள், தாய் தந்த முன்னோர்கள், பாட்டனார் முப்பாட்டனார்னு போய் வம்சாவளியாக நின்ன இடம். அந்த இடத்துல நம்ம ஜீன் எனர்ஜி எவ்வளவு இருக்குங்கய்யா. என் குழந்தை வந்துருச்சு அப்படின்னு திரும்பி முழிச்சு கண் முழிச்சு பூரிப்பாக குலதெய்வம் பார்க்கும் அப்படின்னா இது சத்தியம், இது மாறவே செய்யாது.
நிச்சயமா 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 நிச்சயமா. நீங்கள் சொல்கிற வழிபாடை நம்ம நேரிலும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாங்க,
அவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல விமோசனம் கிடைக்கும்.
கட்டாயம். இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் நூறு சதவீதம் இந்த வழிபாட்டினால திருப்தியும் வெற்றியும் அடையணும். ஏன்னா எந்த உள்நோக்கம் இல்லாமல் பேசுகிறேங்கய்யா.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம், உண்மை உண்மையா நல்லா இருக்கணும்.
கிளைண்ட்டு நல்லா இருக்கணும், அவங்க நம்மளை அணுகுறாங்க அணுகலை அதெல்லாம் அப்புறங்கய்யா.
ம் ம்
ஜெயிச்சாங்கன்னா இந்த வார்த்தைக்கு ஒரு பலம்
நிச்சயமா அவங்களுக்கு. அதாவது இதை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு பத்து பேர் பயனடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பாங்க. நல்லா இருக்கணும், எல்லாரும் நலமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆத்மார்த்தமான வேண்டுதல்.
நிச்சயமா நிச்சயமா.